வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். அரசியலமைப்பில் நமது நாடு ஜனநாயக நாடாக பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதை நடைமுறையில் யதார்த்தமாக்குவது சகல மக்களுமான நம்மவரினது பொறுப்பாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இனங்கள் மதங்களுக்கிடையில் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் பலப்படுத்த பழமைவாத கருத்துக்களுக்கு அப்பால் சென்று தனித்துவமான பணி எம்முன்னால் காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நமது நாட்டுக்கு தேசிய மற்றும் மத ஒற்றுமை முக்கியமானதாக அமைந்து காணப்படுகின்றது. அரசியலமைப்பின் மூலம் பௌத்த மதத்துக்கு சிறப்பிடம் வழங்கப்பட்டுள்ளது. பௌத்த மதத்தை போதித்து வருவது போல புற மதங்களுக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பும் உரிய ஸ்தானமும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இது இவ்வாறு நடக்கும் பட்சத்தில் மத ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கம் மேலோங்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சமாதானம், சகோதரத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கு பல்வேறு சூழ்நிலைகளில் எழும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய ஒருமைப்பாட்டு குழுவை ஜனாதிபதி தலைமையில் ஸ்தாபித்து சர்வதேச மத தலைவர்கள் மற்றும் சர்வ கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்புடன் இதனை முன்னெடுக்க வேண்டும். ஜனநாயக சமூகத்தில் மதத்தையும் இனத்தையும் அடிப்படையாக கொண்டு செயற்படும் குறுகிய மனப்பான்மை கொண்ட நடவடிக்கையாக அமையும். குறுகிய கால பிரபலத்துக்காக நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் நெருக்கடிகளை பிரச்சினைகளை உருவாக்கி தூண்டிவிட்டு நாட்டின் ஒற்றுமைக்கு சவால் விடுவதனால் இந்த சவால்களை வெற்றி கொண்டு ஒற்றுமையையும் சமாதானத்தையும் ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய பல்வேறு போக்குகள் காரணமாக பௌத்தத்துக்கு சவால் காணப்படுகின்றன. பல்வேறு வழிகளிலும் திரிவுபடுத்தி அதன் உண்மையை போதனைகளை மழுங்கடிக்கச் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுக்கு எதிராக நம்மால் குரல் கொடுக்க வேண்டும். குறைந்து வரும் அறநெறி பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இளைய சந்ததிகளை மத தலங்களுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதன் மூலம் நாட்டில் சமாதானம், மகிழ்ச்சி மற்றும் சௌபாக்கியம் ஏற்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அரசியல் தலைமைகள் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தான் நிச்சயமாக இணைவதாகவும் கட்சியில் மீண்டும் இணைவது குறித்து தற்போது கட்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய 20க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தன்னுடன் இருப்பதாகவும் அந்த குழு நரைபிட்டியவில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, ரமேஷ் பத்திரன மற்றும் சிந்தக மயாதுன்ன உள்ளிட்ட குழுவினர் இவ்வாறு உள்ளதாகவும் அவர் மீண்டும் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய விரும்புவதாகவும் அவர்களில் பலர் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்றதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். sri lanka பொதுஜன பெரமுனவை விட்டு தான் வெளியேறவில்லை என்றும் கடந்த பொது தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு சரியான தீர்மானத்தை மேற்கொண்டு சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டதாகவும் ரோஹித அபேகுணவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பகுதிகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தால் நிலை 3 சிவப்பு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த எச்சரிக்கை இன்று காலை 8 மணி முதல் நாளை இரவு 8 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்று அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் உடனடியாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடுதும்புர பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகள், வலப்பனை, நீல்தந்தஹின்ன, மதுரட்ட, ஹங்குராகெத்த மற்றும் நுவரெலியா மாவட்டத்தை சுற்றியுள்ள இடங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மேலும் 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 12 மாவட்டங்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டம் ஹல்துமுல்ல பசறை, களுத்துறை மாவட்டம் புலத்சிங்கள மற்றும் வல்லாவிட்ட இங்கிரியா, மாத்தறை மாவட்டம் பிட்டத்தொம்பர கொட்டபொல, நுவரெலியா மாவட்டம் நுவரெலியா, கேகாலை மாவட்டம் மாவனெல்லை, ரத்தினபுரி மாவட்டம் பதுளை மாவட்டம் பண்டாரவளை, ஹப்புதுளை, எல்ல, ஹாலிஎல, லுணுகல, பதுளை, கொழும்பு மாவட்டம் பாதுக்க, அம்பாந்தோட்டை மாவட்டம் கடுவான, களுத்துறை மாவட்டம் மத்துகம ஹொரண, கேண்டி மாவட்டம் உடுநுவர, உடபல, தும்பனே, கக இகல, கொரல, கேகாலை மாவட்டம் ரப்புகன, ருவன்வெல்ல, தெரணியாக, யட்டியாந்தோட்ட, கலிகமுவ, அருநாயக்க, கேகாலை, குருநாகல் மாவட்டம் ரீதிகம, மாத்தளை மாவட்டம் நாவுல, யடவத்த, ரத்தோட்ட, மாத்தறை மாவட்டம் பஸ்கோட, நுவரெலியா மாவட்டம் வலபன்னே, ஹங்குராங்கெத்த. அச்சுறுத்தல்கள் மூலம் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என்று அக்கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான இந்திகா அனுருத்த தெரிவித்துள்ளார். sri lanka பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு நிறைவேற்றவில்லை என்பதனாலேயே எமக்கு வீதிக்கு இறங்கி அதனை நினைவுபடுத்த வேண்டி ஏற்பட்டது. அந்த வகையில் எமது நுகேகொடை கூட்டம் வெற்றியளித்தது. மக்களுக்காக எமது அரசியல் நடவடிக்கை தொடரும். அச்சுறுத்தல் மூலம் எவரும் எமது பயணத்தை தடுக்க முடியாது. மக்களின் குறை கேட்கும் தலைவராக நாமல் ராஜபக்சவே தற்போது விளங்குகின்றார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசிடம் மீண்டும் வலியுறுத்துகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு வலயத்தில் சிங்கள மற்றும் தமிழ் மொழிகள் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வலைதளத்தில் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரின் புகைப்படங்கள் உள்ளன. மேலும் நடத்தப்பட்ட மாநாடுகள் தொடர்பான புகைப்படங்களும் உள்ளன. ஆனால் அமைச்சின் இலக்குகள் குறித்து சிங்களம் மற்றும் தமிழில் எந்தவொரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இலங்கை அரசாங்கத்தின் எந்தவொரு வலைதளத்திலும் மூன்று மொழிகளும் உள்ளடக்கப்பட வேண்டும் என சட்டம் உள்ளது. அதனை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அமைச்சு என்ன செய்கின்றது என்பது குறித்து நாட்டு மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான நாட்டு மக்கள் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு குறித்து எவ்வாறு புரிந்து கொள்வார்கள் என கேள்வியும் எழுப்பியுள்ளார். கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிலையில் பாடசாலை நேரம் நீடிப்பதற்கு காரணம் குறித்து பிரதமர் ஹர்னி அமரசூரிய விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுகளுக்காக 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், சிறந்த திட்டமிடலுடன் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இது பிள்ளைகளின் சிறந்த எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே தோற்றம் பெறும் சவால்களுக்கு தீர்வு காண அரசியலுக்கு அப்பாற்பட்டு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கு, ஆசிரியர்கள் அவர்களை மதிப்பீடு செய்வதற்கு சிறந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை நேரம் நீடிக்கப்படும் பட்சத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண நாவாந்துறை பகுதியில் ஐஸ் போதைப் பொருள்களுடன் நேற்று இரவு 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 250 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இந்தியா பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதியில் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க நெதன்யாகு திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் டெல்லியில் நடைபெற்ற குண்டுவெடிப்புக்கு பிறகு பாதுகாப்பு கவலை காரணமாக இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பாதுகாப்பு மதிப்பீடு நிலுவையில் உள்ள நிலையில் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் வரும் வகையில் புதிய திகதியை அவர் கோருவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதன்யாகு இந்தியா வரும் திட்டத்தை ரத்து செய்வது இத்துடன் மூன்றாவது முறை என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு இன்றைய செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.